கோவையில் நடைபெற்று வரும் செம்மொழி பூங்கா பணிகளை தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு நவம்பர் இருபத்தி இரண்டு அன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பூங்கா பணிகள் நடைபெறும் பகுதிகளில் அமைச்சருக்கு பொறுப்பு அதிகாரிகள் முன்னேற்ற நிலை குறித்து விரிவான விளக்கம் அளித்தனர். பூங்காவின் வடிவமைப்பு, பொதுமக்கள் பயன்பாட்டு அமைப்புகள் மற்றும் நிறைவு செய்யப்படும் கட்டமைப்புகள் குறித்து அதிகாரிகள் தகவல் வழங்கினர். இந்த ஆய்வில் கழக மேற்கு மண்டல பொறுப்பாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் வி செந்தில் பாலாஜி, கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், திமுக தீர்மான குழு செயலாளர் நா கார்த்திக், மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், கோவை எம்பி கணபதி ராஜ்குமார், கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இருபத்தஞ்சாம் தேதி பதினோரு மணி அளவில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த செம்மொழி பூங்காவை திறந்து வைக்க இருக்கிறார்கள். திறந்து வைத்து அனைத்தையும் பார்வையிட்டு நமது பள்ளி பிள்ளைகள் அவர்களையும் பார்க்கிறார்கள். அதே போல பார்க்கில் இருக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அவர்களையும் பார்த்துவிட்டு அந்த ஆம்பி தியேட்டரில் நடக்கிற கலை நிகழ்ச்சியும் பார்த்து திருப்பி அங்கிருந்து கோவை மாநகரில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேரை மரியாதை நிமித்தமாக அவர்களை வரவைத்து அவர்களோடு பேசிவிட்டு செல்கிறார்கள். முதலில் காலை இறங்கியவுடன் கேட்ல வந்து முன்னால மோக்கிலே ஒரு கல்வெட்டு அது திறந்துட்டு நேரா வந்து மலையில மலை மாதிரி இருக்கிற இடத்துல செம்மொழி பூங்கா அதை திறந்துட்டு அங்க ரிப்பன் கட் பண்ணிட்டு ரைட்ல திரும்பி அங்க ஒரு கல்வெட்டு இருக்கு திரும்பிட்டு கடையல் வள்ளல்களுடைய இதை பார்த்துட்டு அந்த இருக்கிற பக்கில ஏறி அங்கேருந்து நேரா போய் இந்த டிசபிலிட்டி குழந்தைகள் இருக்காங்க அவங்களோட எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து ஆம்பி தேட்டர் வந்து அவங்களோட பேசிட்டு அப்புறம் அங்க வந்து போறாங்க. அமைச்சர் கலெக்டர் பார்த்து முடிவு பண்றாங்க. அது யாரு கூப்பிடுறாங்களோ, யார் யார் முக்கியமா இருக்கிறவங்க, தொழில்துறைகள் இருக்கிறவங்க, பல வல்லுநர்கள் இருக்காங்க, கலையில இருக்கிறவங்க இருக்காங்க, பெரிய இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க. அது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற முக்கியமானவர்கள் எல்லாம் மக்களுக்கு பணியாற்றுகிறவர்கள் இருக்கிறாங்களோ அவங்க ஏழு ஏக்கர் தான் முப்பது நாற்பத்தஞ்சு ஏக்கர் ஏழு ஏக்கர் போயிட்டு பாக்கி இருக்கிற பூரா இந்த பில்டிங்ஸ் போக அதான் இருக்கு. இல்லை, இது மட்டும் தான் நான் கான்கிரீட் கட்டுறேன், பாக்கி எல்லாம் ஷெட்டு ஷெட்டு தானே போட்டுருக்காங்க. தலைவர் திறந்து பா கொடுத்தோன்னா மறுநாளைக்கு மறுநாள் அதுக்கு ஒரு நடைமுறை வழக்கங்கள் இருக்கு, பாஸ் கொடுக்கணும், ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் எடுத்து யாரு கேட்கறாங்க? இல்லை, அவங்க டிசம்பர் முதல் ஒன்னாம் தேதியில இருந்து விட்டுருவோம். என்ன சொல்லுங்க, என்ன வைக்கலாம்னு நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, பத்திரிகை பத்திரிகை பத்திரிகைக்காரங்க சொல்லுங்க எவ்வளவு கட்டணம்.
கட்டண அதாவது கவுன்சில்ல நிறைவேற்ற தீர்மானம்.
கட்டணம்லாம் அமைச்சர் வந்து நம்ம முன்னாள் அமைச்சர் வந்து அதெல்லாம் மாடரேட் பண்ணிட்டாரு. அது அதிகம் வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்லி மாடரேட் பண்ணிட்டாரு. தீர்மானம் போட்ட அளவுக்கு இல்லை, அதுல பாதிக்கு பாதி குறைச்சு. இல்லை, அந்த கான்ட்ராக்ட் ஓஎம்சி இருப்பாங்கல்ல, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட், அப்படி கான்ட்ராக்ட் விட்டு அவங்க மூலமாக பார்க்கணும். அப்படித்தானே கான்ட்ராக்ட் விட யார் எடுத்தா எடுத்தா நிர்வாகம் வந்து அவங்க செய்வாங்க. மேல் பார்வை மாநகராட்சி, மாநகராட்சியும் சிஆர்ஆர் ஏங்க மாநகராட்சியும் சிஆர்ஆர்டியும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கு. ஓஎம்சி பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டர் ஒட்டு மொத்தத்தையும் இந்த இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்றது, மலர்கள்லாம் பாக்குறது, பாக்குறது ஒரு கான்ட்ராக்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க.
கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க கொடுப்பாங்க, அவங்க ஒழுங்கா பண்றாங்களான்னு நிர்வாகம் பார்த்து சார் ஏதாவது பார்த்து பார்த்து வந்துருக்கு. நாங்கெல்லாம் பார்த்து வந்தா முடியல, முடியாது. ரெண்டு நாள்ல முடிஞ்சிருக்கலாம். ஒரே ஒரு வேலை, இந்த என்ட்ரன்ஸ்ல இப்ப காங்கிரீட் போட்டு அது கல்லு பதிக்குது, அது ஒன்றை தவிர பாக்கி எல்லாம் அந்த ஆடிட்டோரியம் ரெண்டை தவிர பாக்கி எல்லாம்
அது தனியா தரணும். வாங்குனாங்களா வாங்கலையானே உங்களுக்கு தெரியாது. கட்டாயம் இல்ல. ஒரு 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 விஷயம் இருக்கு.
ஐந்து நாள் ஐந்து நாள்ல வாங்க முடியுமான்னு கேக்குறேன்.
ஒரு அரசு நிர்வாகம் மாண்பு முதலமைச்சர் வந்து திறக்கிறாங்க. இது எல்லாம் முறைப்படி இல்லாம முதலமைச்சர் திறக்க மாட்டாங்க. முழு விவரம் உங்களுக்கு தெரியும். கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம்.
இல்ல இல்ல ஒரு விண்ணப்பம் இருந்தது சார், கேட்ட உடனே கொடுப்பாங்களான்னு கேக்குறேன்.
அதாவது ஒரு கேள்வி ஒரு நிமிஷம் சார் இருங்க. அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்கிறாங்க. அரசு நிர்வாகம்
வாங்கிட்டேன்னு சொல்லுங்க சார்.
நல்லா வாங்கிட்டு தாங்க திறப்போம், கவலைப்படாதீங்க.
திறக்காம எப்படி? ஒரு அரசு நிர்வாகத்துல வந்து
ஒண்ணு கூட இருக்காது. முதலமைச்சர் நாங்களே திறந்தாலும் முதலமைச்சர் வரமாட்டாங்க. எல்லாம் கிளியரன்ஸ் இருந்தாதான் முதலமைச்சர் வருவார், இல்லைன்னா வரமாட்டார். எல்லா அனுமதியும் பெற்று எல்லாமே சட்டப்படி இருந்தாதான் முதலமைச்சர் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. எல்லாம் வாங்கிடுவாங்க. நீங்க நீங்க தான் இவ்வளவு நாள் ஆச்சு செம்மொழி பூங்கா எப்ப திறக்கீங்க, இவ்வளவு நாள் ஆச்சு, இவ்வளவு பணம் செலவு பண்ணிட்டீங்களே, ஏன் திறக்கலங்கிறீங்க? வேகமா வேலை செஞ்சா ஏன் வேகமா வேலை செய்யறாங்கிறீங்க? இல்ல, இந்த அவசியம் வந்துட்டு திறக்கிறான். அது உங்க ஏங்க சும்மா ஏங்க எங்களை கேக்குற மாதிரி கேக்குறீங்க? என்ன எங்க எல்லாரும்
எதையாவது கேட்கணும், கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு
இல்ல இல்ல அப்படி இல்லனா இல்லனா இல்லையே, கார்பரேஷன்
அவர் தான் செய்யறாரு. அவர் தான் இங்க இருக்க. என்னப்பா அவரு இங்கதான் இருக்காரு. அவரு இங்கதாங்க இருக்காரு. இருங்க அவரை அவரை முதல்ல முடிச்சிருங்க பாருங்க.
தூய்மை பணியாளர்
அவர் இங்கதான். எங்கங்க அவரு?
அவர் இங்கதான் இருப்பாரு சார். பணி அவர் செய்யலாம்னு தான் கேட்டேன்.
இங்கதான் இருக்காரு.
அதாவது வாங்க.
தூய்மை.